அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நம்முடைய மாவட்டம் முழுவதும் பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த இளம் வாக்காளர்கள், கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பதினெட்டு முதல் பத்தொன்பது வயது இருக்கக்கூடிய இளம் வாக்காளர்களையும், அதே போல கடந்த மு- தேர்தல்களில் வாக்குப்பதிவு ச வாக்குப்பதிவு சதவிகிதம் குறைவாக பதிவான இடங்களிலும் முன்னுரிமை அளித்து அந்த பகுதியில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக அந்த குறைவான வாக்குப்பதிவு சதவீதம் பகிர்வு ப- பதிவான இடங்களிலே ஒலிம்பிக் ஜோதி ஒன்றும், அதே போல மாணவர்களுடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் இந்த மாணவர்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் நிறைவாக இன்றைக்கு அஹ், ராணி அண்ணா கல்லூரி மாணவர்கள் இணைந்து ஒரு தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இங்கு நடத்தியிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பதினெட்டு முதல் பத்தொன்பது வயது இருக்கக்கூடியவர்கள் சுமார் இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை நம்ம சிறப்பு நடவடிக்கைகள் மூலம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நாமினேஷன் தாக்கல் பண்ணி வரைக்கும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பெயர்களை புதிதாக பதிவு செய்து கொள்ளலாம். அதற்கான வசதிகள் ஏற்பட இணைய வழியிலும் சரி, நம்ம கல்லூரிகளிலும் சரி, சிறப்பு முகாம்கள் மூலமாகவும் மாணவர்கள் பதிவு செய்து கொள்வதற்கு இளம் வாக்காளர்கள் யாரும் விடுபடக்கூடாது, நூறு சதவீதம் பதிவு செய்ய வேண்டும். அதே போல அஹ், ம- குறைவு வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய பகுதிகளில் சிறப்பு கவனம் எடுத்து அங்கே அது வாக்கு சதவிகிதத்தை அதிகப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலின்படி பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.